கத்தோலிக்க விசுவாசம் என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பை அடித்தளமாகவும் மூவொரு இறைவனை மையமாகவும் கொண்டது. இந்த விசுவாச விதை இந்த மண்ணில் விதைக்கப்பட்ட பொழுது அதற்கு நீரூற்றி பசலையிட்டு அதை பாதுகாத்த பெருமை புனிதர்களை சாரும். இந்த புனிதர்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு சிறப்பிடத்தை பெற்றுக்கொண்டவள் அன்னை மரியாள். அன்னை மரியாளை பற்றிய பற்பல கோட்பாடுகளை திருச்சபை முன்வைத்திருந்தாலும் பொது நிலையில் இருக்கின்ற மக்களின் சாதாரண பக்தியும் அவள் மேல் அவர்கள் கொண்டுள்ள அன்பும் அந்த கோட்பாடுகளையும் தாண்டி அவளுக்கு ஒரு சிறப்பிடத்தை திருச்சபையில் கொடுத்திருக்கின்றது. இருப்பினும் அண்மை காலமாக உருவாகி வருகின்ற அடிப்படை வாத குழுக்களின் காரணமாக மக்களின் இந்த விசுவாசத்திலும் அன்னை மரியாள் மேல் அவர்கள் கொண்டுள்ள பக்தியிலும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு விசுவாச தளம்பல் காணப்படுகின்றது. இந்த சபைகளினால் முன்வைக்கப்படுகின்ற எதிரான கருத்துக்களினால் அன்னை மரியாள் மேல் மக்கள் கொண்டுள்ள அன்பு தளர்ச்சி அடைந்து வருவதை இக்காலகட்டத்தில் நாங்கள் காண்கின்றோம். இந்த தளர்ச்சிக்கும் இந்த குழப்ப நிலைக்கும் சவாலாக இன்றைய விசுவாச தெளிவு நிகழ்ச்சி அமைய இருக்கின்றது. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு விசுவாச தெளிவு நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதையிட்டு மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய விசுவாச தெளிவு நிகழ்ச்சியின் தலைப்பாக அமைய இருப்பது திருச்சபையில் அன்னை மரியாள். இது தொடர்பாக எம்மோடு கலந்துரையாட இன்று எமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் யாழ் மாகாண அமலமரி தியாகிகள் சபையை சார்ந்த அருட்தந்தை ஜாய் அடிகளார். வணக்கம் அன்பு தந்தை அவர்களே.
வணக்கம்.
தந்தை அவர்களே, அன்னை மரியாளின் பக்தி மக்கள் மத்தியில், எங்கள் கத்தோலிக்க மக்கள் மத்தியிலே பரவலாக காணப்படுகின்ற நிலை நாங்கள் அனைவரும் அறிந்தது. எனினும் தற்காலத்தில் நான் ஏற்கனவே கூறியது போல ஒரு விசுவாச தளர்ச்சி இந்த அன்னையின் பக்தியிலே மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. நாங்கள் அதற்குள் செல்ல முதல் நான் அடிப்படையாக ஒரு கேள்வியை உங்களிடம் கேட்க விரும்புகின்றேன். இந்த திருச்சபையிலே அன்னை மரியாளுக்கு ஒரு தனி இடம் அல்லது அன்னை மரியாளுக்கு ஒரு வணக்கம் அல்லது பக்தி எவ்வாறு ஆரம்பித்தது என்பது பற்றி சுருக்கமாக விளக்க முடியுமா?
ஆம், கத்தோலிக்க திருச்சபையிலே மரியாளுடைய பக்தியை நாங்கள் பார்க்கிற பொழுது, மரியாளை பற்றிய கதைகளை பார்க்கிற பொழுது, இல்லாவிட்டால் மரியாளை பற்றிய சில கோட்பாடுகளை பார்க்கிற பொழுது இரண்டு பார்வைகளாக நோக்கலாம். அதாவது ஒன்று, திருச்சபையில் ஆய்வு கண்ணோட்டம், மரியாளை பற்றிய ஆய்வு கண்ணோட்டம், தொடக்க கால கருத்துக்கள், திருத்தந்தையர்களுடைய விளக்கங்கள், புனிதர்கள் மரியாளை பற்றிய எழுதிய நூல்கள், இன்னும் மரியாளுடைய காட்சிகள், அது பற்றிய விடயங்கள் எல்லாம் ஒரு பார்வையாகவும், அடுத்த பார்வையானது மரியாளை பற்றி பக்தர்கள் நினைக்கிற விடயம், மரியாளுடைய விசுவாசிகள் சாதாரண அவர்கள் வைத்திருக்கிற சாதாரண விசுவாச உணர்வுகள், இவை ஒரு பக்கமாக இன்னும் ஒரு பார்வையாக இருக்கிறது. எப்படி இருந்தாலும் அன்னை மரியாளை பற்றிய இந்த விசுவாசம் திருச்சபையின் தொடக்க காலத்தில் இருந்தே ஆரம்பமாக இன்று வரைக்கும் அது வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த அன்னை மரியாளை பற்றிய இந்த விசுவாசம் இல்லாவிட்டால் பக்தி இன்று ஒரு நீங்கள் சொன்னது போல ஒரு கேள்விக்குறியாகவும் மாறியிருக்கிறது. இறைவனின் தாய், அமல உற்பவம், முக்கால கன்னிகை, விசுவாச தாய், விண்ணேற்பு போன்ற விடயங்களை மையமாக வைத்து பல விசுவாச கோட்பாடுகளுக்கு எதிரான முரண்பாடான கருத்துக்களும் ஆரம்பமாயிருக்கிறது. எப்படி இருந்தாலும் அன்னை மரியாளை பற்றிய ஒரு விசுவாசம் மக்களிடத்திலே ஆரம்ப காலத்தில் இருந்தே இருக்கிறது என்பது எல்லோரும் தெரிந்த உண்மையாகும்.
ஆரம்ப காலம் என்று நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த விடயம் தந்தை அவர்களே, இது அப்போஸ்தலர் காலம் தொட்டு வருகின்றதா அல்லது திருச்சபையின் தந்தையர்களின் காலம் தொட்டு வருகின்ற ஒன்றாக அமைகின்றதா?
வேதாகமத்தின் அடிப்படையிலே பார்க்கிற பொழுது உண்மையாக அன்னை மரியாளை பற்றிய பல பிம்பங்கள் வேதாகமத்தில் பல இடங்களிலே தென்படுகிறதை நாங்கள் பார்க்கலாம். இதை அடிப்படையாக வைத்து ஆதியாகமத்தில் இருந்தே அன்னை மரியாளினுடைய ஒரு பிம்பம், அதாவது ஒரு பெண், அந்த பெண்ணிடத்தில் இருந்து ஒரு மீட்பர் ஒருவர் பிறப்பார் என்ற விடயம் சொல்லப்படுகிற பொழுது அன்னை மரியாளினுடைய அந்த பிம்பம் அங்கு ஏற்கனவே வந்தாயிற்று. ஆகவே இதை அடிப்படையாக வைத்து எம்முடைய விசுவாசத்தில் ஆங்காங்கே பல இடங்களிலே அன்னை மரியாளுடைய விசுவாசம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
ஆம் தந்தை அவர்களே, எங்கள் கத்தோலிக்க திருச்சபையில் கூட, அதாவது அடிப்படை வாதத்துக்கு அப்பால் எங்கள் கத்தோலிக்க திருச்சபையில் கூட காணப்படுகின்ற ஒரு சிறிய தெளிவின்மையை பற்றி நான் உங்களிடம் கேட்க ஆசைப்படுகின்றேன். அதாவது மூவொரு இறைவனுக்கு மக்கள் கொடுக்கின்ற வழிபாட்டுக்கும் புனிதர்களுக்கு மக்கள் செலுத்துகின்ற இந்த அன்புக்கும் இடையில் சிலர் ஒரு குழப்பமான நிலையை காண்கின்றார்கள். சில நேரத்தில் பூசைக்கு போக மறுப்பவர்கள் கூட இந்த புனிதர்களின் விழாக்களுக்கு சென்று அதை ஒரு கோலாகலமாக கொண்டாடுகின்ற ஒரு நிலை கூட எங்கள் திருச்சபையிலே காணப்படுகின்றது. உண்மையிலே இறைவனுக்கான இந்த இடம், புனிதர்களுக்கான இடம், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை எங்கள் மக்களுக்கு தர முடியுமா?
நம்முடைய திருச்சபையில் இருப்பது மூவொரு கடவுள், ஒரு கடவுள் கோட்பாடு, மூவொரு ஆட்கள். இது எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிற ஒரு பெரியதொரு உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாத ஒரு உண்மை. இது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மையாகவும் இருக்கிறது. ஆக ஒரே கடவுள் மூன்று ஆட்கள் என்ற விசுவாச கோட்பாடு பல ஆழமான கருத்துக்களை எங்களுக்கு சொல்லி நிற்கிறது. இது சம்பந்தமான பல கோட்பாடுகள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது திருச்சபையினாலே. இந்த கோட்பாடுகள் உண்மையாக ஆழமான கருத்துக்களாகவும் ஒன்று, எளிமையான முறையில் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லப்படாத ஒன்றாகவும், பல மர உண்மைகளை உள்ளடக்கியதாகவும், புனிதமானதாக போற்றப்பட வேண்டும் என்று பேணப்படுகிற ஒரு யதார்த்த உண்மைகளாகவும், சில வேளைகளில் மொழிபெயர்ப்புகளிலே ஏற்படுகிற அந்த மட்டுப்படுத்தப்பட்ட விடயம் இந்த கோட்பாடுகளை இல்லாவிட்டால் இந்த கோட்பாடு மக்களை தொடாத ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் இந்த புனிதர்களுடைய வணக்கம், மரியாளை பற்றிய மேலான ஒரு வணக்கம், இன்னும் மரியாளின் மீது இருக்கிற மக்களுடைய ஈர்ப்பு, இது எப்பொழுதும் மக்களை தொட்டு கொண்டிருக்கிற ஒரு விடயம். இது வேகமாக பரவி கொண்டிருக்கிற விடயம். மனித நடைமுறைக்குள்ளே இரண்டர கலந்து ஒன்றை இருக்கிறது படியினாலே இந்த அன்னை மரியாளுடைய இந்த பக்திக்கும் ஒரு கடவுள் என்ற கோட்பாட்டுக்கும் இடையிலே சிறிய ஒரு முரண்பாடான கருத்துக்கள் எங்களுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் திருச்சபையானது மிகவும் தெளிவாக அன்னை மரியாளுடைய கோட்பாட்டுக்கும் ஒரே கடவுளுடைய கோட்பாட்டுக்கும் இடையிலான வித்தியாசத்தை மிக அழகாக எங்களுக்கு பல இடங்களிலே தெளிவுபடுத்தி இருக்கிறது. பல வணக்க வழிபாடுகள், அதாவது அன்னை மரியாளை பற்றிய பல பல வணக்கங்கள், பக்தி முறைகள் விசுவாசிகளுடைய கண்டுபிடிப்புகளாகும். இவையெல்லாம் உண்மையாக சில விடயங்களை பார்க்கிற பொழுது இது திருச்சபையினால் திருச்சபை ஏற்றுக்கொள்ளாத சில விஷயங்கள் கூட அதிலிடத்தில் இருக்கிறது. ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்ததாக மக்களினுடைய கண்டுபிடிப்பாக பல அன்னை மரியாளுடைய வணக்க நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சில வணக்க முறைகளை நாங்கள் பார்க்கிறோம், ஆழமானவையாக இருக்கிறது. ஆனால் திருச்சபையினால் அங்கீகாரம் பெறாதவையாகவும் உள்ளன. சில போலியான சாட்சி அனுபவங்களும் அன்னை மரியாளை பற்றி இருக்கிறது. அதாவது அன்னை மரியாள் எனக்கு காட்சி கொடுத்தாள், அன்னை மரியாள் கண்ணீர் வடிக்கிறாள், அன்னை இப்படி என்று சில போலியான விடயங்களும் எங்களிடத்தில் வந்து மறைந்திருக்கிறது. ஆனால் திருச்சபையினுடைய கண்ணோட்டத்திலே இவைகளை உடனடியாக புறந்தள்ளாமல் மிகுந்த தயக்கத்தோடும் மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடும் ஆன்மீக விழிப்போடும் இந்த அன்னை மரியாளுடைய புதிதான கோட்பாடுகளை கூட அணுகி கொண்டிருக்கிறது. அந்த இதுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு பைபிள் கோட்டேஷன், அழகான ஒரு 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 ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று இருக்கிறது. அதாவது திருத்துதர் பணியிலே 5வது அதிகாரம் 38 39 வசனங்களிலே சொல்லப்படுகிறது, இது மனிதருடைய வழக்கம் இல்லாவிட்டால் மனிதரிடத்தில் இருந்து வருகிறது என்று சொன்னால் ஒளிந்து போய்விடும். கடவுளிடம் இருந்து வருகிறது என்று சொன்னால், கடவுளை சார்ந்ததாக இருக்கிறது என்று சொன்னால் இதை அழிக்க முடியாது. இதை கமாலியல் அழகாக, அதாவது ஒரு சட்ட வல்லுநர் கமாலியல் அழகாக சொல்லியிருக்கிறார். ஆகவே நான் நினைக்கிறேன் அன்னை மரியாளை பற்றிய சில வணக்க முறைகளை திருச்சபை சில இடங்களிலே பெரிதாக அதை பெரிதுபடுத்தாவிட்டாலும் அதை நிறுத்த வேணும் என்று எண்ணுவதும் இல்லை. ஏனென்று சொன்னால் அது உண்மையாகவே கடவுளால் வரப்பட்டதுன்னு சொன்னால் அது நிலைத்து நிற்கும். ஆகவே இது பொதுவாக மக்களிடத்தில் இருக்கிற ஒரு பொதுவான ஒரு வணக்க முறையாக இருக்கிறது.
தந்தை அவர்களே, சற்று விளக்கத்துக்காக நான் இந்த கேள்வியை கொஞ்சம் ஒரு ஒரு எங்கள் மரபு ரீதியான ஒரு பிரச்சனையாக நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். நான் கண்டிருக்கிறேன் சில விசுவாசிகள் கூட இந்த திருப்பலி பூசை வேளையிலே செபமாலை சொல்லுகின்ற பழக்கங்கள், இப்படியான பழக்கங்களை பற்றிய உங்களுடைய கருத்தை அது நான் நினைக்கிறேன் இப்பொழுது நான் கேட்ட கேள்வியோடு ஒரு தொடர்பு பட்ட கேள்வி. இப்போ திருப்பலி பூசை என்பது ஒரு மகத்தான விடயம். ஆனால் அப்படியான ஒரு விடயத்தினுள் எங்கள் மக்கள் செபமாலை சொல்லுகின்ற ஒரு பழக்கத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றிய ஒரு கருத்தை உங்களால் முன்வைக்க முடியுமா?
ஆரம்ப காலத்திலே திருப்பலிகள் லத்தீன் மொழியிலே சொல்லப்பட்ட ஒரு விடயம். அடுத்தது லத்தீன் முறையிலே செய்யப்படுகிற அந்த திருப்பலிகள் குருக்கள் பீடத்தின் முன்னாக திரும்பியிருந்து அவர்கள் சில சில மணிச்சத்தங்கள், சில ஒலிகளூடாகத்தான் இது இது நடக்கிறது என்பது மற்றவர்களுக்கு தெரிய வருகிறது. ஆகவே இந்த வேளையிலே சில நேரங்களில் மக்களுடைய கவனங்களை ஒன்று சேர்ப்பதற்காக இந்த அன்னை மரியாளுடைய செபமாலை அவருடைய கைகளிலே கொடுத்து நீங்கள் உங்கள் மனங்களை ஒருநிலைப்படுத்தி கொண்டு இந்த திருப்பலியிலே பங்கு கொள்ள வேண்டும் என்ற ஒரு உணர்வுக்காக கூட அந்த இது வந்திருக்கலாம்
ஆம். ஆனால் இன்று எங்கள் மொழிகளில் திருப்பலிகள் நிறைவேற்றப்படுவதனால் மக்கள் கூடுதலாக அதில் கவனம் செலுத்த கூடியதாக இருக்கின்றது.
இருக்கிறது.
ஆம் ஆம் தந்தை அவர்களே, அடுத்தது இன்றைய விசுவாச தெளிவின் நிகழ்ச்சியின் முக்கியமான கேள்விக்கு வரலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது இப்பொழுது இந்த இன்றைய மழைக்கு முளைத்த காளான்களைப் போல உருவாகின்ற இந்த அடிப்படைவாத சிறு குழுக்களால் இந்த அன்னை மரியாளை பற்றிய எதிரான அல்லது முரணான கருத்துக்கள் எழுந்த வண்ணமாகவே இருக்கின்றன. அது மாத்திரமல்லாது இவ்வாறு எழுகின்ற இந்த முரணான கருத்துக்களால் எம் திருச்சபையில் இருக்கின்ற சிலர் கூட திருச்சபைக்குள்ளும் இப்படியான முரணான கருத்துக்களை ஏற்படுத்துவதற்கு இது காரணமாக அமைந்திருக்கின்றது. இந்த முரணான கருத்துக்கள் என்ன? இவை ஏற்பட என்ன காரணம்? இதை எமது விசுவாசிகள் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும்?
அன்னை மரியாளை பற்றிய இந்த கதையில் அவற்றை அன்னை மரியாளுக்கு முரண்பாடான இந்த கருத்துக்கள் இப்பொழுது எங்கள் மத்தியில், எங்கள் விசுவாசத்திலே ஒரு எரிந்து கொண்டிருக்கிற ஒரு விடயமாக இருக்கிறது. எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாகவும் விடை தெரியாத ஒரு விடயமாகவும் இருந்து கொண்டிருக்கிறதை நானும் அறிவேன். இந்த அன்னை மரியாளினுடைய பக்தியை பற்றி, இந்த அன்னை மரியாளுடைய வணக்கம் பற்றி, இல்லாவிட்டால் இந்த அன்னை மரியாளை பற்றிய கருத்துக்களை எம்முடைய திருச்சபை மிகவும் அழகாகவும் சரியாகவும் குறையற்ற விதமாகவும் தெளிவாகவும் கோட்பாடுகளாக எங்களுக்கு சொல்லி வைத்திருக்கிறது. அதே வேளையிலே இந்த அன்னை மரியாளுடைய கோட்பாடுகள் ஒரு புறம் இருக்க, எம்முடைய விசுவாசிகள் அன்னை மரியாளுடைய பக்தர்களுடைய வாழ்வியல் நடைமுறைகளிலே, சாதாரணமாக அவருடைய வாழ்க்கை நடைமுறைகளிலே அவர்கள் அன்னை மரியாளுக்கு எடுக்கிற இந்த பக்தி முயற்சிகள், வணக்க நடவடிக்கைகள் எல்லாம் சில வேளைகளில் மேலான ஒரு நடவடிக்கையாக, மேலான ஒரு பக்தி முயற்சியாக இருக்கிறது. ஆனால் அதைத்தான் நம்முடைய திருச்சபையும் அன்னைக்கு மேலான ஒரு பக்தியை கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தாலும், அதைவிட இன்னும் கொஞ்சம் மேலே போய் அன்னை மரியாளுக்கு அதீத பக்தியாக பல நடவடிக்கைகளை செய்து கொண்டு வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்திலே அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்படுகிற சாதாரண விசுவாசத்தின் இடத்திலிருந்து வெளிப்படுகிற இவருடைய பக்தி முயற்சி மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் பலருடைய வாழ்க்கையிலே பல புதுமைகளை பெற்றுத்தரக்கூடியதுமான ஒரு நல்ல விடயமாக இருக்கிறது. இருப்பினும் இந்த இரண்டு கருத்துக்களுக்கு, அதாவது திருச்சபையினுடைய கோட்பாடுகள், அதே வேளையிலே மக்களுடைய விசுவாச நடவடிக்கைகள், இரண்டுக்கு இடையிலேயும் சில முரண்பாடுகள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த முரண்பாடான ஒரு சூழலை எம்முடைய பிரிவினை சகோதரர்கள் அவர்கள் பயன்படுத்தி கொண்டு சில பிரச்சனைகளை உருவாக்குகிற ஒரு மனிதர்களாகவும், அன்னை மரியாளுக்கு எதிரான சில முரண்பாடான கருத்துக்களை தேவையில்லாத விடயங்களாக சொல்லிக் கொண்டிருப்பதை நாங்கள் காணுகிறோம். அது எல்லா திருச்சபை, நம்முடைய திருச்சபையில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களுக்கும் தெரியும், குருக்களுக்கும் தெரியும், பெரிய பெரிய இடங்களில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இருப்பினும் இதை ஒரு பெரிதாக கருதுவதில்லை. ஏனென்று சொன்னால் அன்னை மரியாளை பற்றி அவர்கள் கொடுக்கிற அந்த விளக்கம், தப்பறையான விளக்கம் இல்லாட்டி பிழையான ஒரு விளக்கம், அதிலே எந்த விதமான ஒரு கருத்தும் இல்லை. ஏனென்று சொன்னால் பிரிவினை சகோதரர்கள், எம்முடைய பிரிவினை சகோதரர்கள் அவர்கள் சொல்லுகிற எல்லா கருத்துக்களையும் வேதாகமத்தின் அடிப்படையிலே தான் எங்களுக்கு அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த வகையிலே நான் பார்க்கிற பொழுது அவர்கள் கொடுக்கிற சில வேதாகம குறிப்புகள் இருக்கிறது. உதாரணமாக முரண்பாடு வரக்கூடிய சில வேதாகம வசனங்கள் இருக்கின்றன. உதாரணமாக மத்தேயு 1வது அதிகாரம் 25வது வசனம். இதிலே அன்னை மரியாள் தன்னுடைய தலைப்பேறான மகனை பெற்றெடுக்கும் வரை ஜோசப்போடு கூடி வாழவில்லை என்று சொல்லப்படுகிறது.
ஆம்,
இது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். இந்த யோசேப்போடு கூடி வாழவில்லை, அதாவது பெற்றெடுக்கும் வரை கூடி வாழவில்லை. அவ பெற்றெடுத்த பிறகு அவள் கூடி வாழ்ந்திருக்கிறாள் என்ற ஒரு தப்புரையான ஒரு கருத்தினை அவர்கள் வெளியிடுகிறார்கள்.
கூடி வாழ்ந்த என்ற ஒரு கருத்து.
ஆகவேதான் நாங்கள் பார்க்கும் லூக்கா நற்செய்தியிலே 8வது அதிகாரம் 20வது வசனத்திலே இயேசுவை பார்ப்பதற்காக அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது, ஆக அன்னை மரியாள் கூடி வாழ்ந்தால் ஆகவே தான் அவருக்கு சகோதரர் இருக்கிறார்கள் என்ற ஒரு பிழையான ஒரு கருத்தை அவர்கள் அங்கே சொல்லுகிறார்கள். இங்கே நாங்கள் ஒன்றை அறிந்து கொள்ள வேணும். இந்த பெற்றெடுக்கும் வரை என்று சொல்லப்படுகிற இந்த விடயம் ஒரு வித்தியாசமான ஒரு மொழி வழக்கு. அதாவது அதை செமட்டிக் லாங்குவேஜ் முறை என்று சொல்வார்கள். செமட்டிக் முறையிலான எழுத்து வடிவம். இது சம்பந்தமாக வேதாகமத்தில் இன்னும் சில குறிப்புகளை நான் உங்களுக்கு தரலாம். உதாரணமாக சொல்லப்போனால் 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 23வது வசனத்திலே சவுலின் மகள் மீகாளுக்கு சாகும் வரை குழந்தை பேறு இல்லை. சாகும் வரை குழந்தை பேறு இல்லை என்று சொன்னால் செத்த பிறகு குழந்தை பேறு இருக்குதா? எடுக்க முடியாது அப்படி. ஆகவே இந்த இடத்திலே அவர்கள் அப்படியான ஒரு பிழையான ஒரு கருத்தை கொடுக்கிறார்கள். அதே போல நாங்கள் பார்க்கிறோம் திருவெளிப்பாடு நூலிலே 2வது அதிகாரம் 10வது வசனத்திலே சிமர்னா திருச்சபைக்கு சொல்லப்படுகிற அந்த விடயத்திலே கிறிஸ்து இறக்கும் வரை நம்பிக்கையோடு இருந்தார். அப்போ இறந்து உயிர்த்த பிறகு நம்பிக்கையை விட்டாரா? அப்படி சொல்ல முடியாது. வேதாகமத்தில் சொல்லாதெல்லாம் ஏன் எடுப்பான்? அப்படியெல்லாம் எடுக்கிறது பிழையாக எடுக்கிறது, அது தப்பான ஒரு விடயம். இதை போல நாங்கள் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே நாங்கள் பார்க்கிறோம் 2வது அதிகாரம் 8வது திருவசனத்திலே சாவை ஏற்கும் அளவுக்கு அவர் கீழ்ப்படிந்தார். அளவுக்கு என்று சொல்ற விஷயம், அதாவது சாவை ஏற்கும் வரை அவர் கீழ்ப்படிந்தார் என்ற விஷயம். வந்து சாவை ஏற்று அவர் உயிர்த்த பிறகு இன்னொரு டிபார்ட்மெண்ட் வச்சு நடத்தினார் என்று இல்லை இயேசுநாதர். அது வரைக்கும் இறந்து உயிர்த்த பிறகும் அவர் கீழ்ப்படிந்து வாழ்ந்தார், தந்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார். இப்படி இன்னும் தொடக்க நூலில் பார்க்கிறோம் 48வது அதிகாரம் 15வது வசனத்திலே யாக்கோபு யோசேப்புக்கு ஆசீர் வழங்கும் பொழுது ஒரு விடயத்தை சொல்கிறார். உதாரணமாக ஆண்டவரே, கடவுளே இன்று வரை எனக்கு ஆயராக இருக்கிறார். இன்று வரை எனக்கு ஆயராக இருக்கிறார்னு சொன்னால் இன்று விட்டுட்டு அது அடுத்த நாளைக்கு அவர் இல்லாமல் போக இல்லை. இன்று வரை சொன்னால் நாள் முழுவதுமாக இருக்கிறார். ஆகவே இந்த செமட்டிக் லாங்குவேஜ் முறையை எம்முடைய பிரிவினை சகோதரர்கள், நான் நினைக்கிறேன் சோலா ஸ்கிரிப்துரா தான் அவங்களுடைய முக்கியமான ஒரு எண்ண குவிப்பாக இருக்கிறது. ஆகவே வேதாகமத்தில் சொல்லப்படுகிற விஷயங்கள் அப்படியே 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 எடுத்து அப்படியே அப்படியே விளக்கங்களை கொடுக்கிறதால பிழையான விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதே வகையில் தான் இந்த அதாவது தன் தலைப்பேறான மகனை பெற்றெடுக்கும் வரை என்ற விஷயத்தை பிழையாக விளங்கி கொண்டு அவர்கள் பின்னணியை பார்க்காமல், வேதாகமத்தினுடைய பின்னணிகளை பார்க்காமல், எதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது, ஏன் சொல்லப்படுகிறது, யாரு சொன்னது என்ற விஷயங்களை பார்க்காமல் இவர்கள் தாங்கள் நினைத்தபடி சில விளக்கங்களை சொல்லி அன்னை மரியாளுக்கு பிழையான விடயத்தை கொண்டு வர வேண்டும் என்றக்காக இந்த விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த உலகத்திலே அன்னை மரியாளை பற்றி எவரும் கேவலமாக கதைக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அன்னை மரியாளை ஆண்டவரை தெரிந்திருக்கிறான்னு சொன்னால், கபிரியல் வானதூதரை தெரிந்திருக்கிறான்னு சொன்னால், நானும் நீங்களும் இங்கே இருக்கிற சாதாரண மனுஷரும் ஏன் அன்னை மரியாளை வாழ்க மரியே, அருள் நிறை மரியே என்று சொல்ல முடியாது? பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று சொல்ல முடியாது. இது கடவுளாலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவர், கடவுளாலேயே வாழ்த்து சொல்லப்பட்டவர், கடவுளே இறங்கி வந்து அவர்களுக்கு அன்னை மரியாளுடைய வயிற்றிலே பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு புனிதமானவள். ஆகவே இந்த அன்னை மரியாளை தேவையில்லாமல் பேசுகிறவர்கள், இந்த அன்னை மரியாளுக்கு பிழையான கருத்துக்களை சொல்லுகிறவர்கள், இந்த அன்னை மரியாளை பற்றிய பிழையான தப்புறையான கோட்பாடுகளை முன்வைக்கிறவர்கள் ஒரு நாளில் விளங்கிக் கொள்வார்கள். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அன்னை மரியாள் புனிதமானவள். அன்னை மரியாள் ஆண்டவருடைய இரட்சணிய வரலாற்றிலே ஒரு இடம் பிடித்திருக்கிறாள், அழியாத ஒரு தடம் ஒன்றை பிடித்திருக்கிறாள். ஆகவே இந்த இடமும் தடமும் எவராலும் மாற்ற முடியாது என்பது என்னுடைய ஆழமான கருத்தும் திருச்சபையினுடைய ஆழமான கருத்தாகவும் இருக்கிறது.
ஆம் தந்தை அவர்களே, மிக சிறப்பாக நான் நினைக்கிறேன் நீங்கள் அதற்கு விளக்கம் கூறியிருந்தீர்கள். அதாவது நான் நினைக்கிறேன் அதை ஒரு விளக்கமான முறையில் எங்கள் விளங்குகின்ற முறையில் நமது நேயர்களுக்கு கூறுவதாக இருந்தால், அதாவது திருவிவிலியத்துக்கு வசனத்துக்கு வசனம் கருத்து சொல்லுவது என்பது ஒரு பிழையான விடயம். அதைத்தான் நீங்கள் கூறியிருந்தீர்கள்.
நிச்சயமா நிச்சயமா.
அதாவது விவிலியத்தை வாசிக்கிறதுக்கு ஒரு மொழிநடை இருக்கின்றது, அதை புரிந்து கொள்வதற்கு ஒரு பக்கபலமான ஒரு வரலாற்று சூழல் இருக்கின்றது. இவற்றை புரிந்து கொண்டு வார்த்தையை வாசிக்க வேண்டும். நீங்கள் இன்னொரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள், அதாவது இந்த சோலா ஸ்கிரிப்டூரா, அதாவது இந்த அடிப்படைவாத சபைகள் இந்த மார்ட்டின் லூதரின் இந்த கருத்து, அதாவது இறைவார்த்தை மட்டும் என்ற கருத்தை முன்வைத்துத்தான் வாதாடுகிறார்கள். ஆனால் கத்தோலிக்க திருச்சபையில் வார்த்தைக்கு வார்த்தையோடு சேர்த்து இந்த மரபும் முக்கிய இடம் பெறுகின்றது. இதை பற்றிய ஒரு சிறு விளக்கத்தை எங்கள் நேயர்களுக்காக தர முடியுமா?
ஆம், எம்முடைய திருச்சபையினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் வெறுமனே ஆண்டவருடைய வார்த்தையில் மட்டும் அடங்கியது அல்ல, மாறாக இது எங்களுடைய மரபு ரீதியாக வந்த ஒரு விடயமாகவும் இருக்கிறது. ஏன் எம்முடைய வேதாகமம் கூட ஒரு மரபு ரீதியாக சொல்லப்பட்ட ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. முதலிலே ஆரம்பத்திலே வாய்மொழியாக சொல்லப்பட்ட விடயம், பிறகு கிடைத்த இடங்களில் எழுதி வைத்த விடயங்கள், அங்கங்கே எழுதி வைத்து பதுக்கி வைத்த விடயங்கள், அதன் பிறகு அதை இன்னும் ஒரு விடயமாக மாற்றப்பட்டு எழுத்து வடிவம் பெற்று இப்பொழுது எங்களுக்கு பல மொழிகளிலே கிடைத்திருக்கிறது. ஆகவே மரபும் ஆண்டவருடைய வார்த்தையும் எங்களுடைய விசுவாசத்தை ஆழப்படுத்துவதற்காக திருச்சபையினாலே கொடுக்கப்படுகிற ஒரு அற்புதமான ஒரு வழியாக இருக்கிறது கடவுளை தெரிந்து கொள்வதற்கு.
ஆம் அன்பு நேயர்களே, இறை வார்த்தைக்கு விளக்கம் கொடுக்க கூட இறைவன் வெளிப்படுத்திய மரபு அவசியமாகின்றது. இந்த மரபின் பின்னணியிலே இறை வார்த்தையை விளங்கிக் கொள்ளும் பொழுது அன்னை மரியாளின் புனிதத்துவத்தையும் கூட நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள அது வழிவகுக்கும் என்பதே இன்றைய எமது கருத்து களத்தின் முடிவாக அமைகின்றது. மீண்டும் ஒரு விசுவாச தெளிவு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.